ரீசெண்டாக நம்ம கலைவாணர் அரங்கத்தில் நடந்த விசில் பறக்கட்டுங்கிற ஈவெண்ட்டுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறையா கேம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கேமில் நம்ம வின் பண்ணோன்னா நம்மளுக்கு ஃப்ளாக் கொடுப்பாங்க, சிஎஸ்கே ஃப்ளாக், அதுக்கப்புறம் விசில், டிஷர்ட் கூட கொடுப்பாங்க. பால் கேம் முடிச்சுட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்தது இந்த கேம் தாங்க. என்னோடய அக்கா இந்த கேம் ப்ளே பண்ணால் அந்த ரிங் வந்து அந்த கம்பியில் டச் ஆச்சுன்னா அது வந்து நம்ம அவுட்டுங்க. பாருங்கள், சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி சவுண்டு கேட்கக்கூடாது. நம்மளுக்கு ரெண்டு சான்ஸ் கொடுப்பாங்க. கேம்ஸ் நாங்கள் ஓரளவு முடிச்சதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட போயிட்டோங்க. பாருங்கள், காஃபி டீ கொடுத்தாங்க. அந்த ஸ்நாக்ஸ் டப்பாவில் என்ன இருந்ததுன்னா மிக்சர் இருந்தது, kachori, samosa, Frooti, choco lava கேக்குங்க, my favourite, அது இருந்தது. காஜு கத்திரி கூட இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் திருப்பி கேமுக்கு வந்துட்டோம். இந்த கேம் எப்படி நாங்கள் நாலு கப்பு வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து எல்லோ கப்பை வந்து நம்ம அடிக்கக்கூடாதுங்க. மற்ற மூணு கப்பும் வந்து நம்ம அடிக்கணும். எல்லோவை அடித்தா சிஎஸ்கேவை அடித்தது மாதிரி அந்த அந்த மாதிரி கேம் வச்சுருந்தாங்க. என் அக்கா கிட்ட சொன்னேன், நீ கரெக்டாக எல்லோவை தான் அடிப்பேன்னு. அதே மாதிரி அவளும் எல்லோவை தாங்க அடித்தா. எனக்கு இந்த கேம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அதாவது அந்த லைட் எரியுதுல, நம்ம அதை வந்து டக்கு டக்குன்னு நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். அதாவது ஒன் மினிட்குள்ளே நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி லைட்டை வந்து நம்ம ஆஃப் பண்ணணுங்க. நல்லா ஃபோர்ஸாக அடிக்கணும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கேம். இந்த கேம் பார்த்தோன்னே எங்களுக்கு பிடிச்சதுனால நாங்கள் இந்த கேமில் இறங்கிட்டோம். என் அக்கா ஃபஸ்ட்டு களத்தில் இறக்கி விட்டாச்சு. அவள் வந்து நல்லா விளையாடினா, நல்லா ஃபாஸ்ட்டாக விளையாடினா. ஆனால் நம்ம அங்கே போய் நிற்கும் போது தாங்க தெரியுது நம்மளுக்கு லைட்டு வந்து நம்மளுக்கு இங்கே எரிஞ்சால் அங்கே ஆஃப் ஆகிடுது, அந்த மாதிரி இருந்தது. எப்படியோ அக்கா வந்து டுவெண்ட்டி பாயிண்ட் எடுத்துட்டா. இதோட இந்த வீடியோ ஃபினிஷ் நினச்சிக்காதீங்க, இனிமே தான் இருக்குது. ஒரு ஆறு பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. தீபக் அவங்கள மட்டும்தாங்க எனக்கு தெரியும், வேறு யாருமே எனக்கு தெரியாது. ஆங்கரா நம்ம விஜய் டிவியில் உள்ள பாவனா அக்கா தான் வந்து ஹோஸ்ட் பண்ணாங்க. ஈவெண்ட் மட்டும் எடுக்க முடியாதுல்ல, நம்மளையும் நம்ம எடுத்துக்கணும்ல. அதனால் நாங்கள் சில பல செல்ஃபீஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் ஈவெண்ட்டை போய் ஸ்டார்ட் பண்ண போயிட்டோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஈவெண்ட் ஃபுல்லாக பார்த்து முடிங்க.
Clap! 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 Now with me, I ஒரே குடும்பம். நம்ம சென்னை மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பம். நம்ம குடும்பத்தோட பாட்டு பாட போறோம். உங்க எல்லாருக்கும் இந்த பாட்டு தெரிஞ்சா கூட சேர்ந்து பாடுங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை எவ்வளவு பேருக்கு தெரியும்? கை எடுங்க மேல. ஓகே, நீங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம கூட பாட ரெடியா இருக்கீங்களா? ஓகே,
வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில்.
go!
இங்க தல தோனி ஃபேன்மா. Twenty ten, twenty eleven, twenty eight.
Ladies and gentlemen, this is your captain speaking. We're all set for a fantastic takeoff on this yellow journey. I request you to tighten your seatbelts as we soar into a memorable experience.
Gentlemen, our proud sponsors, Etihad Airways, and we welcome to celebrate this very moment our C S K Singangal, Deepak Chahar, Simarjeet Singh, Mukesh Choudhary, and Rajvardhan Hangargekar, along with Mister Arik Dey, Etihad Chief Commercial and Revenue Officer, and Mister Rakesh Singh, Director, Chennai Super Kings Limited. Kattama!
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்களா? சிஎஸ்கே ஃபேன் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஈவினிங் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.